வணக்கம் சாயண்ணா. நான் இலங்கையில இருந்து கதைக்கிறேன். இப்ப 2-3 நாளா நான் உங்களோட போன வருஷம் நீங்கள் போட்ட அந்த வீடியோக்களை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. நான் மனசுல நினைச்சு கொண்டு இருந்து நான் பார்க்கணுமெண்டு அது எதேச்சியாவே வருது நீங்கள் போன வருஷம் போட்டது. இந்த வீடியோக்கள்ல நீங்கள் போட்ட ஒவ்வொரு விஷயமும் சாயண்ணா எங்களுக்கு அவ்வளவு பயனுள்ளதா அமைஞ்சது. என்னுடைய வாழ்க்கைய மாத்தின அந்த உங்களோட வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கையை மாத்தினது சாயண்ணா. நீங்கள் எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கிறீங்க. உங்களுக்கு நான் முதலாவது நன்றியை சொல்லணும் என்று ஆசைப்படுறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது சாயண்ணா நீங்க சொல்லி இருக்கிறீங்க இந்த 9 நாணயங்களை வேண்டணும் என்று. சாயண்ணா அது பரிபூரணமான உண்மை. போன வருஷம் மகா சமாதி பூஜைக்கு நான் பாபா கோயில்ல போய் அந்த கோயில்ல நிர்வாகம் செய்யற அந்த அம்மா தான் பூசை செய்யறவா, அவாட்ட 9 குத்திய கொடுத்து அதை அவர் மகா சமாதி அடைஞ்ச நேரம் முடிய விட்டு நான் அந்த டைமுக்கு அவர் அந்த கோயில்ல இருந்து விளக்கேத்தி வச்சுட்டு அந்த டைம் முடிய விட்டு அந்த காசு 9 காசுகள் 2 ரூபா குத்தி 9 காசு சாயன்னா வேண்டி நான் என்னுடைய பர்ஸ்ல வச்சு நான். அதுக்கு பிறகு உண்மைக்குமே நம்ப முடியாத அதிசயம், எனக்கு ஒரு அந்த வியாழக்கிழமை தான் சாயன்னா போன வருஷம் மகாசமாதி வந்தது. அந்த அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளேயே அதுக்கு நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், நான் கடல் கடந்து போற மாதிரி தான் எனக்கு வாழ்க்கை அமையணுமெண்டு. அதே மாதிரி ஒரு வாழ்க்கையை சாயப்பா எனக்காக தந்த அவர் மூலமாவே எனக்கு எல்லா செல்வமுமே வந்தது. காசுகள் எல்லாம் எனக்கு அவரே அனுப்ப தொடங்கினார். லண்டன்ல இருந்து 1 ரூபா அனுப்பினா சாயன்னா இலங்கை காசுக்கு 300-400 ரூபா வரும். அப்படி எனக்கு நல்ல செல்வத்தை சாயப்பா ஒரே தடவையில எனக்கு எல்லாத்தையுமே தந்தார். அந்த நாங்கள் அந்த விஷயத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு நான் அவர்கிட்ட நம்பிக்கையா கண்ணீர் விட்டு அழுது கேட்கறதுக்கு நீங்கள் போட்ட இந்த வீடியோக்கெல்லாம் எனக்கு பயனுள்ளதா இருந்தது. சாயன்னா நான் உங்களோட நிறைய வீடியோவை நான் பின்பற்றி இருக்கிறேன். நீங்கள் அந்த அகல் விளக்கு எப்படி ஏத்தணும் என்று சொல்லி எங்களுக்கு காட்டினீங்க. சாயப்பாவுக்கு முன்னால அவரை பார்த்து விளக்கு வைக்கணும் என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு விஷயமா நான் செய்ய தொடங்கினேன். மற்ற சாயனா நீங்க அந்த விளக்குக்குள்ள 2 குத்தி வச்சு காட்டினீங்க. 2 குத்தி வச்சுதான் நீங்க விளக்கு அகல்ல தீபம் காட்டுறதை நான் ஒரு வீடியோல பார்த்தேன். அதே மாதிரி செய்தேன். அவரோட பாதத்துல பொறுமை நம்பிக்கை என்று 2 நாணயங்களை வைக்க சொன்னீங்க, வச்சேன்.
அவரே என்னுடைய வாழ்க்கை, எனக்கு அவர் தான் எல்லாம் என்று அவருடைய பாதத்திலேயே சரணடைஞ்சேன் சாயண்ணா. எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு ஒரு வருஷம் சாயண்ணா போன மகாஜமாதி பூஜையிலிருந்து இந்த மகாஜமாதி பூஜைக்குள்ள என்னுடைய வாழ்க்கை அழகா மாறி இருக்குன்னு தான் நான் சொல்றேன். எனக்கு நினைக்கும் போது அவ்வளவு அட கடவுளே, இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இன்றைக்கு இந்த சாயப்பா எனக்கு இவ்வளவு ஒரு நல்ல வாழ்க்கையை தந்திருக்கிறேன்னு பெரும் பெரும் நிம்மதியா பெருமூச்சு விடுற அளவுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கு சாயனா இப்ப நினைக்கும் போது இந்த வாழ்க்கைய. நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு மனப்பூர்வமா நான் நன்றி சொல்றேன் சாயனா. எங்களோட வாழ்க்கை இவ்வளவு தூரம் அழகா மாறினதுக்கு சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. எங்களுக்கு இவ்வளவு தூரம் ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கிறதுக்கு இந்த ஒரு வருஷத்துல என்னுடைய சாயப்பாட்டை நான் கண்ட அந்த பரிபூரணமான அனுபவங்களையும் உணர்வுகளையும் புதுமைகளையும் சொல்றதுக்கு என்னட்ட வார்த்தை இல்லை சாயனா. அவ்வளவு நான் உணர்வுகளை கண்டேன். இதையெல்லாம் நான் உங்களுக்கு இப்ப இந்த வீடியோ எனக்கு பார்க்கும்போது சாயனா என்னுடைய பழைய வாழ்க்கை அதுல இருந்து நான் இவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்கிறேன் சாயனா. நான் ஒரு நன்றி சொல்லணும் என்ற நோக்கத்துலதான் உங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புறேன். வேற யாரும் இந்த வீடியோவை கேட்டாலோ பார்த்தாலோ அவைக்கும் சாயப்பா நிச்சயமா எங்களோட வாழ்க்கையை எப்படி மாத்தி இருக்கிறாருன்னு அவைகளுக்கும் அது புரியும் என்ற நம்பிக்கையில தான் சாயன்னா நான் இந்த வீடியோவை போடுறேன் உங்களுக்கு. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில எனக்கு எல்லாமே சாயப்பாவா இருந்து அவரே என்னைய வழி நடத்துறார், அவரே என்னோட கூட வாரேர் சாயன்னா. நீங்கள் சச்சரிதம் படிக்கிற முறைகள் எல்லாமே எங்களுக்கு சொல்லி தந்தீங்க. எல்லாமே எங்களோட வாழ்க்கையில உண்மையா சாயப்பாவை நம்பினா அவர் யாரையுமே கைவிட மாட்டேர்ன்றது என்னுடைய வாழ்க்கையில நான் கண்ட புதுமை. சாயண்ணா உங்களுக்கும் நன்றி. சாயப்பாக்கு கோடான கோடி நன்றி. சாயப்பாக்கு லட்சோப லட்சம் கோடான கோடி நன்றி சாயண்ணா. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா வாழணுமென்று சாயப்பாவை நானும் பிரார்த்திக்கிறேன் சாயண்ணா. இன்னும் உங்களோட இந்த விஜயதசமிக்கு இந்த சாயப்பாட மகாஜமாதி தினத்தை அனுஷ்டிக்கிறது சம்பந்தமா இன்னும் நாங்கள் உங்களோட வீடியோக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.